தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாநாட்டில் மயக்கப்பட்டு விழும் தொண்டர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மாநாட்டில் மயக்கப்பட்டு விழுகும் தொண்டர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழக இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறுகிறது. இன்று மாலை ஆறு மணிக்கு மாநாடு துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏழரை மணிக்கு மாநாடு முடிவடைந்துவிடும். ஒன்றரை மணி நேரம்தான் மாநாடு. இந்த மாநாட்டில் மூன்று நிமிடங்கள் தான் நடிகர் விஜய் பேசுகிறார். நடிகர் விஜய் அவர்களுடைய மூன்று நிமிட பேச்சை கேட்பதற்காக முப்பது லட்சம் தொண்டர்கள் கூட உள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. மாநாட்டில் குடிநீர் வசதி செய்து தரப்படவில்லை, கழிப்பறை வசதி செய்து தரப்படவில்லை, மேற்கூரை வசதி செய்து தரப்படவில்லை, பார்க்கிங் வசதி செய்து தரப்படவில்லை. வாகனங்களை பார்க்கிங்கில் நிப்பாட்டிவிட்டு ஐந்து கிலோமீட்டர் தூரம் தொண்டர்கள் நடந்து வருகிறார்கள். வெயில் கடுமையாக இருக்கிறது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் பத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மயக்கமடைந்து விழுந்துள்ளனர். அவர்களை ஆங்காங்கே முதலுதவி முதலுதவி அளிக்கும் இடத்தில் செவிலியர்கள் முதலுதவி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாநாட்டில் தற்பொழுது தொண்டர்கள் மயங்கி விழ ஆரம்பித்துள்ளார்கள். தற்பொழுது மணி பத்தே கால் தான் ஆகிறது. இன்னும் ஒரு மணி ரெண்டு மணி வரை வெயில் கொடுமை அதிகமாக இருக்கும். நேரம் அதிகமாக ஆக அதிகமாக வெயில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆக தமிழக வெற்றி கழக மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ள தொண்டர்கள், மயக்கமடைகின்ற தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அங்குள்ள தவெக மாநாட்டு திடலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொண்டர்கள் வெயில் கொடுமையால் மயக்கமடைந்து விழுகிறார்கள். மாநாட்டை ஏற்பாடு செய்பவர்கள் அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும். குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி செய்து தர வேண்டும். மாநாட்டு திடலுக்கு அருகிலேயே பார்க்கிங் வசதியும் ஏற்பாடு செய்து தர வேண்டும். ஆனால் மாநாட்டு திடலுக்கு தள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பார்க்கிங் வசதி, குடிநீர் வசதி செய்து தரப்படவில்லை, கழிப்பறை வசதி செய்து தரப்படவில்லை. அதே போன்று வெயிலின் தாக்கத்தை குறைக்க மேற்கூரைகளும் ஏற்பாடு செய்து தரப்படவில்லை. ஆகையால் எந்தவித வசதியும் செய்து தரப்படாதால் தொண்டர்கள் மயங்கி விழ ஆரம்பித்துள்ளனர். தொண்டர்கள் தங்களை காத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வெயிலின் கொடுமை அதிகமாக உள்ளது. ஆக தங்களை வெயிலின் தாக்கத்திலிருந்து காத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆறு மணிக்கு மேல்தான் வெயில் குறையும், நிழல் வரும் மாநாட்டு திடலுக்கு. ஆகவே ஆறு மணிக்கு மேல் மாநாட்டு திடலுக்கு செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.